அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிறந்திருக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் ஆங்கில வருடத்தினுடைய நான்காவது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நவ கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பெயர்ச்சி, பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வையின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக மிக மிக சாதகமான நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் அப்படின்னு அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இது ஒரு புறம் இருந்தாலும் மற்றொரு புறம் வேலை பளு சற்று அதிகரித்தே காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. சக பணியாளர்கள் தங்களிடம் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வது தங்களுக்கு மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தாலும் ச பணியிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருக்கிறதாக இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேலைகளில் கவனத்தோடு இருப்பதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு பணிகளையும் செயலாற்ற பாருங்க. சக பணியாளர்களோடு இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். அதே மாதிரி உயரதிகாரிகள் மத்தியிலையும் விவாதங்களோ கருத்து வேறுபாடுகளோ தற்சமயம் வேண்டாங்க. அவர்களிடத்துலையும் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் தங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக பணியிடத்தில் அமைய பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நல்லவையாக நற்செய்திகள் தரக்கூடியதாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் சற்று அதிகரிக்கலாம். மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள், எதிர்ப்புகள் இவை அனைத்துமே படிப்படியாக விலக காண்பீங்க. கடன் சுமையும் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். பொருளாதார ரீதியான மேன்மை உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் நீங்கள் வேகம் காட்டுவீங்க.
புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமாக படிப்பது அவசியங்க. சிலர் தொழில் நிமித்தமா வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க. அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறலாம். ஆனா பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட இந்த காலத்துல சற்று குறைவாகவே இருக்கும். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய நா காலமாக இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி செயல்ல வேகமும் பிறக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாக துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பாங்க. அதே போல நிலம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால ஆதாயமோ கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையினர் எண்ணம் ஈடேறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சமுதாய நல பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் குவியுங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பு வந்து அதிக அளவில் உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது அவசியம். வேலை சுமை இருக்கத்தாங்க செய்யும். பெரிய பதவிகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு திடீரென்று யோகம் கதவை தட்டும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இன மதத்தவர்கள் மொழியினரால ஆதாயம் அடைவீங்க. சிலர் வியாபார நிமித்தமாக அண்டை மாநிலம் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகள் தங்கள் சுய தொழில் மூலமாக தங்கள் வட்டாரத்துல பிரபலமாவாங்க. நல்ல வருவாயை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்துல பண பற்றாக்குறை வந்தாலும் கூட கடைசியில தேவையான நேரத்துல எங்கிருந்தாவது பணம் வந்து சேர்ந்துடும். நீங்க முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல சில தடை தாமதம் உண்டாகி பிறகு காரியம் கைகூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் பணவரவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேற்று மதத்தவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வருங்க. அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல இணைவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவனுடன் இருந்து வந்த பிணக்குகள் யாவுமே தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது உத்தியோகத்திலேயோ இல்லை அலுவலகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் வந்து உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பொறுமையை பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளை பற்றிய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயிகள், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கிறது. இருந்தாலும் சிறு நஷ்டத்தை நீங்கள் ஏற்க வேண்டியதாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது உங்களுடைய தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி திடீர் பண பற்றாக்குறை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
மன சஞ்சலம் இந்த காலகட்டத்தில் சிறிது சிறிதாக படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பகைகள் எதுவுமே உங்களுக்கு தொல்லை தராமலும் இருக்க பெறலாம். வியாபாரம் தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகளும் சற்று குறைய ஆரம்பிக்குங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆனால் அவர்களிடத்துல நீங்கள் திறமையாக பேசி தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்ய புதிய திட்டங்களை பற்றி ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புது தொழிலில் முதலீடு செய்யும் போது ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவதும் நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுறதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்றது நன்மையை தரும். பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். புதிய எண்ணங்கள் உண்டாக பெறுவீங்க. புது நபர்களினுடைய நட்பும் கிடைக்க பெறலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும். அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தை வழிபட அந்த கவலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து கொள்வதன் மூலமாக மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
மற்றொரு புறம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்ற இறக்கமான பலன்களை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக தாங்க இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதிகள் எதுவும் ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுகவாழ்வு சொகுசு வாழ்வில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகத்தான் செய்யும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களும் தங்களுக்கு ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்களால சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதனால் மற்றொரு புறம் அலைச்சல், மன சோர்வு உண்டாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் அவசியம். பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி சற்று அலைச்சல்களும் நெருக்கடிகளும் இந்த காலகட்டத்தில் உண்டாகதாங்க செய்யும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல திருமண சுப காரியங்கள் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை, புத்திர சிறப்பு எல்லாமே இந்த காலகட்டத்துல தங்களுக்கு உண்டாகுங்க.